இப்போ திருவேந்தெழுத்தினுடைய அடைவு சொல்லுகிறார். திருவேந்தெழுத்து எப்படி இருக்கு, அதனுடைய வடிவம் என்ன என்பதை இந்த பாடலில் தொண்ணூற்றி ஓராவது பாடலில் காட்டுகிறார்கள். திருவழுத்து ஐந்தில் ஆன்மா திரோதம் ஆசு அருள் சிவம் சூழ் தர நடு நின்றது ஒன்றாம் தன்மையின் தொன்மையாகி வரும் மான மிகுதியாலே வாசியில் ஆசையின்றி கருவழி சுழலுமாறு காதலர்க்கு காதலார்க்கு ஓதலாமே. ஏ இந்த பாடல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து தான் அதில் இருக்கு. திருவேந்தெழுத்தினுடைய அடைவு என்ன என்று முதல்ல சொல்லிட்டு, அதில் மேன என்பது சீவ என்பது நடுப்புற எகரம் இருக்கு. ஒரு தொடங்கும்போது சீவான்னு தொடங்குகிறது, நிறைவாகும் போது ந மன்னு நிறைவாகிறது, நடுப்புற எகரம் இருக்கிறது. அதனால தான் திருவருட்பயனில் ஊன நடனம் ஒருபால் ஞான நடனம் ஒருபால்னு காட்டியிருப்பார். இந்த ஞான நடனம் என்பது சிகரமும் வகரமும், ஊன நடனம் என்பது நகரமும் மகரமும். இதில் சிகரம் என்பது சிவபெருமானை குறிக்கிறது, வகரம் என்பது அம்பாளை திருவருளை குறிக்கிறது, யகரம் என்பது உயிரை குறிக்கிறது. அதனால தான் திரு உண்மை விளக்கத்தில் எட்டும் இரண்டும் ஆன லிங்கத்தே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். உண்மை விளக்கத்தில் படிச்சிருக்கீங்களா? உண்மை விளக்கத்தில் எட்டும் இரண்டும் ஆன லிங்கம் படிச்சிருக்கீங்களா? அது இல்லையா? சரி, உண்மை விளக்கத்தை எடுத்துங்க. நம்முடைய உண்மை விளக்கம் வகுப்புகள் உங்களுக்கு வகுப்பு நம்ம எடுக்கலையே. உண்மை விளக்கம் உண்மை விளக்கம் வகுப்பு நம்ம தான் எடுத்து ந போட்டிருக்கோமே, அதை கேட்க வேண்டியது தானே. இப்போ உண்மை விளக்கம் அதில் கூட இப்போ பொன்னம்பரவாதியில் கூட இப்போ நிறைவு பண்ணிட்டேன் சென்ற வகுப்பில், அது கூட வேணா கேட்கலுங்க. ஆ முப்பத்தி ஓராவது பாட்டு உண்மை விளக்கத்தில் முப்பத்தி ஓராவது பாடல் பாருங்க, அற்புதமான கருத்துடைய பாட்டு. திருவேந்தெழுத்தாங்க தான் தொடங்குறார். அதுக்கு மேல உள்ள பாட்டை பாருங்க, முப்பதாவது பாடலை பாருங்க. நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்று உருவாய் நின்று ஆடல் உள்ளபடி பெற்றிட நான் பின்னார் பொழில் வெண்ணெய் மெய்கண்ட நாதனே தன்னார் அருளாலே சாற்று என்று திருவதிகை மணவாசம் கடந்தார் தன்னுடைய குருநாதராகிய மெய்கண்ட தேவநாயனார் எடுத்து பேசுகிறார். எனக்கு நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து ஐந்தெழுத்தால் உற்று உருவாய் நின்று ஆடல், திருவேந்தெழுத்துல நீ ஆடுவதை எனக்கு சொல்லுனார். இப்போ அடுத்தது திருவேந்தெழுத்துல ஆடுவதை பற்றி சொல்லுகிறாய், முதல்ல என்னுடைய ஆட்டம் எங்கு நிகழ்கிறது என்பதை நீ முதல்ல தெரிந்து கொள் என்று சுவாமி மெய்கண்ட தேவநாயனார் சொல்லுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, லிங்கத்துல தான் சுவாமிக்கு தரிசனம் முதல்ல கொடுக்கிறார். லிங்கம் என்பது பல வகைப்பட்ட லிங்கம் இருக்குது. அதில் பிரதானமாக நம்ம கும்பிடுவது ஆன்மலிங்கம். அதுதான் ஆன்மார்த்த பூஜை என்று வழிபாடு செய்கின்றோம். எட்டுரு விரவி என்னை ஆண்டவன் விட்டு விட்டிலங்கலங்கள் ஆஹ் ஈண்டு சோதி அப்படின்னு திருவிசைப்பா. அதில் எட்டு உருவுங்கிறது பஞ்சபூதம், சூரிய சந்திர யமானான் என்று சொல்லுகின்றோம். பஞ்சபூதங்கள்ல சாமி வழிபாடு பண்ணலாம், சூரிய சந்திரர்ல வழிபாடு செல்லலாம், ஆன்மாவில் வழிபாடு.
அட்டமூர்த்தம் தான். அட்டமூர்த்தம் எட்டுரு விரவியினர். அது இல்லாமல் மானுடலிங்கம், மாரிடலிங்கம், ராக்கதலிங்கம் இப்படிலாம் பல வகை லிங்கங்கள் இருக்குது. சாமி வழிபாடு மானுடர் ஸ்தாபித்த லிங்கம் இருக்குது, ஆரிடர் ஸ்தாபித்த முனிவர்கள் ஸ்தாபித்த லிங்கம், கணங்கள் ஸ்தாபித்த லிங்கம், தேவர்கள் ஸ்தாபித்த லிங்கம், ராட்சசர்கள் ஸ்தாபித்த லிங்கம், இப்படியெல்லாம் பல்வேறு விதமான லிங்கங்கள் இருக்கு. இது எல்லாத்துலேயும் பிரதானமான லிங்கம் என்னன்னா ஆன்மலிங்கம். அதை தான் எட்டும் இரண்டும் ஆன லிங்கம்னு இந்த பாட்டு. எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தை முப்பத்தி ஓராவது பாட்டு உண்மையிலக்கம். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தை நட்டம் புதல்வா நவிலக்கேல் என்று சொல்கிறார். சிட்டன் சிவாயநம என்னும் திருவெழுத்து அஞ்சாலே அவாயமரன் என்று ஆடுவான். அப்போ நட்டம் எங்கு நிகழ்கிறது? பெருமானுடைய நட்டம் எட்டு இரண்டுங்கிறதுல நிகழ்கிறது. எட்டு பிளஸ் ரெண்டு அப்படிங்கிறது பத்து. பத்து என்பதை குறிக்கக்கூடிய தமிழ் எண் எகரம். எகரம் பத்துங்கிற அந்த எண்ணிக்கையை குறிப்பதற்குரிய தமிழ் எழுத்து ஒரு எகரம். சி வ ய ந ம என்று சொல்லக்கூடிய சிவ சிவ என்கின்ற இரண்டு எழுத்துக்கும் நம என்கின்ற இரண்டு எழுத்துக்கும் நடுப்புற இருக்கிறது என்னது? ய. ய என்பது எட்டு இரண்டான லிங்கம்னர், அது ஆன்மாவை குறிக்கிறது. எகரம் என்பது ஆன்மாவை குறிக்கிறதுனால தான் என்ன சொல்றார், எட்டும் இரண்டும் உருவான லிங்கம் என்று சுவாமி முதல்ல எங்க நடனம் ஆடுறாரு? நம்ம ஆன்மாவில தான் நடனம் ஆடுறார். அதுதான் சொல்கிறார், மனத்தகத்தான் தலைமேலான் வாயார தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் அப்பர் சுவாமி. தலைமேலான் நம்ம மேலதான் சுவாமி இருக்கிறார், பிரம்மரந்திர தலத்துல இருக்கிறார். மூலத்தலத்து முளைத்த முழுமுதலே என்ன பாடினார் குமரகுருபர சுவாமிகள். அதனால அப்படி யகரம் என்பது என்னது? அதுவே லிங்கம் தான். அப்போ அந்த யகரத்தை என்னவா மாத்தணுப்போ? யகரத்தை சுவாமியோட சேர்த்து பார்க்கணும். ஏன்னா இவருக்கு ரெண்டு பக்கமும் சார்பு இருக்கு இல்லையா? இவர் ரெண்டு பக்கமும் இருதிரத்துள்ளது ஆன்மான்னு படிச்சிருக்கிறோம். இவர் சதசத்து சிதசித்து என்ற பெயருடையவர். இந்த பக்கம் கூப்பிட்டா இந்த பக்கம் போவார், இந்த பக்கம் கூப்பிட்டா இந்த பக்கம் போவார், ரெண்டும் கெட்டான் அப்படிங்கிறது யாரு தான் போவா? நாம தான் இல்லையா? அதனால இப்போ அவருடைய சார்பு மலச்சார்பை நீக்கி சிவச்சார்புக்கு ஏற்படுத்த வேண்டும் இல்லையா? இது ஐந்தையும் உணர்த்துவது தான் இந்த சிவா ய நம என்பது. அதுதான் சொல்லுகிறார் திருவெழுத்து ஐந்தில் ஆன்மா. இது எகரத்தை இதை அவர் பிரதானப்படுத்துறார் பாருங்க. எப்படி முதல்ல யாரை சொல்றாரு? ஆன்மாவை தான் சொல்றாரு. ஏன்னா யாருக்காக தான் எல்லாமே? இப்ப நமக்காகத்தான். நாம இல்லைன்னா இப்ப சாமி இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ ஆமாம் தானே? சாமி அனுபவிக்கிறதுக்கு உயிர்னு ஒரு ஆள் இல்லைன்னா, பசுக்கள்னு ஒரு சமாச்சாரமே இல்லைன்னா அவர் இருக்கிறது யாருக்கு தெரிய போகுது இப்போ? பசு அதுக்கு பாசத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. சாமி இருக்கிறதுங்கிற அறிவே அது கிடையாது, தாய் இருக்கிறங்கிற அறிவும் அது கிடையாது. நாம இருந்தாதான் சாமி இருக்கிறதுக்கே முதல்ல பெருமை, அவர் இருக்கிறவருடைய பெருமை, அவருடைய பெருமையை அனுபவிக்கிறதுக்கு நாம இருக்கணும் முதல்ல இல்லையா? ஒரு அண்டா நிறைய சக்கரை பொங்கலை கிண்டி வச்சாச்சு, ஆனால் சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லைன்னா இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ அப்போ சாப்பிடக்கூடியவர்கள் இருந்தால் தான் ஆனந்தம். சிவபெருமானுடைய ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் யாரு தான்? இப்போ நாம தான். அதனால பயன் பெறுபவர்கள் நாம தான். அதனால பிரதானப்படுத்தி அகரத்தை முன்னெடுத்துக்கிறார். ஐந்தில் ஆன்மா திரோதம். திரோதம் அப்படிங்கிறது நகரம். ஆசு, ஆசுன்னா குற்றம்னு அர்த்தம். ஆசு, அதனாலதான் ஆசு இரியர், ஆசிரியர் என்று சொல்கிறார்கள். இரித்தல்னா விளக்குது. ஆசு இரியர், குற்றத்தை விளக்குபவர் என்பதனால என்ன குற்றத்தை விளக்குவார்? அவர் கொலை பண்ணிட்டு வந்துட்டு அந்த குற்றத்தை விளக்குவாரா?
அறியாமை அறியாமை
அறியாமை ஆகிய குற்றத்தை விளக்குறவர் ஆசு இரியர்னு அர்த்தம். அதனால ஆசு அருள் என்பது வகரம், சிவம் சி சிஃபார் சிகரம். அதனாலதான் அம்மே அப்பா என்று திருத்தோணி சிகரம் பார்த்து அழுதார்னார் சேக்கிழார். ஞானசம்பந்தர் அம்மே அப்பான்னு சீர்காழி குளக்கரையில் அழுதார். எதை பார்த்து சார் அழுதார்னா சிகரம் பார்த்து அழுதார் அப்படின்னார். சிகரம்ங்கிறது திருத்தோணி மலையுடைய சிகரமும் சரிதான். சீஃபார் சிகாரம் சிவபெருமான் அவரை நினைத்து அழுதார் அப்படின்னு சொல்லுகிறார். அதான் இரட்டர் மொழிதல்ல சொல்லுறாங்க. அதனால சிவம் சூழ் தர நின்றது ஒன்றாம். அப்போ இவர்கள் எல்லாம் திரோதனம் ஆசு, திரோதானம் மலம், சிவம் சக்தி, இப்படி நாலுமே சூழ நின்றது யாரு? ஒன்று, அவர் தான் ஆன்மா. தன்மையின் தொன்மையாகி வரும் ம ந மிகுதியாலே வா சியில் ஆசையின்றி கருவழி சுழலும். யாரெல்லாம் கருவழியில சுழலுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எதுல எந்த மந்திரம்னா ம ந மிகுதி, நகரமும் மகரமும் முதல்ல இருக்கக்கூடிய நம் முதலா ஓதுதல் என்று சொல்லக்கூடிய நம சிவாய என்கின்ற ஸ்தூல பஞ்சாட்சரம்னு அதுக்கு பேர். இந்த ஸ்தூல பஞ்சாட்சரம் எதை கொடுக்கும்னா இந்த உலக வாழ்க்கை இன்பத்தை கொடுக்கும். அவருக்கு பேர் மூ புபுக்ஷுன்னு பேர். போகத்துல விருப்பமுடையவர் அவர். நல்லா சந்தோஷமா இருக்க வேண்டும், வீட்டில் சண்டை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் இல்லையா? குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு வரணும், நல்லா வேலைக்கு போகணும், நல்லா கல்யாணம் ஆகணும், எனக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விருப்பமெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் எதை ஓதணுமா? நாம சிவாய என்கின்ற மந்திரத்தை ஓத வேண்டும். அது உலக வாழ்க்கையை கொடுக்கும். அப்போ முக்தியை கொடுக்குமா கொடுக்காதான்னா அதுக்கு வல்லமை உண்டு. ஆனால் எதுதான் அது முதல்ல நமக்கு ப்ரிஃபர் பண்ணும்? உலக வாழ்க்கையை நல்லா அமைதியாக இருப்பதற்குரிய ப்ரிஃபரன்ஸாக அது கொடுக்கும் நாம சிவாய அப்படிங்கிற மந்திரம். அதனால அது கருவழி சுழலும்னாரு. அதனால அது என்ன ஆகும்? உலக வாழ்க்கையை ஆரம்பிச்சோம்னா அது போகம் விரும்பினாலே நம்ம என்ன அப்படியே இதுவே எனக்கு போதும்னு இருந்துருவோமா? இதுல அது எதுவும் சொல்ல மாட்டான். எல்லாம் சொல்றான் சாப்பாடு தான் மனுஷன் போதும்னு சொல்றதுங்கிறான். எப்போ அந்த வேலைக்கு மட்டும்தான், அடுத்த வேலை திரும்பி கேட்பான். இதே மத்தியானம் ஒரு சாப்பாடு நல்லா செஞ்சிருக்காங்க வீட்டிலன்னா அப்பா போதும்டா சாமி நல்லா சாப்பிட்டுட்டேங்கிறோம். நைட்டு அது இருக்கா கேட்குறோம் திரும்ப இல்லையா? அந்த சாம்பார் இருக்கா நைட்டுக்கு இருக்கா தோசை தொட்டு சொல்றதுன்னு கேட்குறோம்.
அதனால நமக்கு எதுவும் தீராது இப்போ.
எந்த உதாரணம் உங்களுக்கே சிரிப்பு வந்துச்சா? உங்களுக்கே சிரிப்பு வந்துட்டு இந்த தோசை உதாரணம்
எல்லாரும் செய்கிறது தானே அது. அதனால நம்ம இங்க எதையுமே ஆசைப்படுவோமே தவிர்த்து அதை என்ன பண்ண முடியாது, அனுபவித்து தீர்த்து கொள்ள முடியாது.
முறையா இருக்கு.
ரெண்டுமே, சாப்பாடு விஷயமும் சரிதான், மற்ற விஷயங்களும் சரிதான். எதை ஒரு விஷயம் நம்ம கிடைச்சி போச்சுன்னா உடனே திரும்ப கொஞ்சம் கால் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அது என்ன ஆகும், அதில் நாட்டம் உண்டாகும். அப்படி அந்த விருப்பம் இருக்க இருக்க புதிய பிறவி உண்டாகி கொண்டு தான் இருக்கும். எப்போ விருப்பத்தை உண்டு பண்ணுகிறதோ அப்போ திரும்ப திரும்ப என்ன பண்ணுப்பாரு, பிறவியை சாமி கொடுத்து கொண்டு தான் இருப்பார். ஒன்றும் இல்லை சார், சாமி சம்பந்தமாக தான் விருப்பப்பட்டார் ஒருத்தர், கோ கோச்செங்க சோழ நாயனார். சிலந்தியா இருந்தார் அதுக்கு முன்னாடி. அவருக்கு என்ன ஆசைன்னா, புந்தியினால் சிலந்தியும் தன் வாயினூலால் பொதுப்பந்தர் அது இழைத்துனார் அப்பர் சாமி. சாமியோடைய பானத்துக்கு மேலே ஒரு பந்தல் போட்டு வச்சிருக்கு தன்னுடைய வாய் நூலால, சருகெல்லாம் சாமி மேலே விழக்கூடாதுன்னு. உடனே யானை வந்து அதை டெமாலிஷ் பண்ணிட்டு போயிட்டு அது அபிஷேகம் பண்ணிட்டு அவர் போயிட்டார். திரும்ப இவங்க பண்றாங்க, அவங்க பண்றாங்க, இவங்க பண்றாங்க, அவங்க பண்றாங்க. இவருக்கு ரொம்ப சிரமமாயிடுச்சு. என்ன நம்ம சாமி கோயில் கட்டி வச்சிருக்கோம், அதை வந்து இடிச்சிட்டு இருக்கான் டெய்லிக்கும், உனக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு ஓடி சென்று துதிக்கை உள்ள பூந்து போச்சு. துதிக்கை உள்ள போது மூளையை போய் குடையுது உள்ள யானைக்கு. அது தரையில ஓங்கி ஓங்கி அடிக்குது தரையை. இந்த அழுத்தத்தினால சிலந்தியும் போச்சு, யானையும் போச்சு. சிலந்தி என்னவானது அப்படின்னா கோச்செங்க சோழ நாயனாரா வந்து அவதரித்தது. யானை முத்திக்கு போயிட்டு. வித்தகத்தால் வெள்ளானை வில்லா அன்பு செய்ததற்கு வீடு காட்டி என்று பாசூர் திருத்தாண்டகத்தில் அப்பர் சாமி சொல்றாங்க. திருப்பாசூர் தாண்டகத்தில், தொண்டை நாட்டு கஷேத்திரம். யானைக்கு மட்டும் வீடு கொடுத்தார் சாமி. ஏன் சார் சிலந்திக்கு பிறவி கொடுத்தார் அப்படின்னா, யானைக்கு சிலந்தியினுடைய அந்த கூட்டை கலைக்கிற எந்த இன்டென்ஷனும் இல்லை. ஏன்னா அது ஏதோ டஸ்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு அது கலைச்சி விட்டுருச்சு. அது ஒருத்தருடைய பக்தி அப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அது செஞ்சிருக்காது அந்த வேலையை, இல்லையா? ஆனால் சிலந்தி அப்படி இல்லை. இவர் யானை பக்தி செய்கிறாரு நல்லாவே தெரியும். அந்த கூட்டை கலைச்சிட்டானே, நாம வீடு கட்டு சாமி கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறோமே, இதை ஒருத்தன் தடையா நிற்கிறானே அப்படின்னு விருப்பப்பட்டதோ இல்லையா, பிறவியை கொடுத்து கோயில் கட்டுன்ட்டார் திரும்ப. அதனால சிவரம் பெருக்காறு சடைக்கடிந்த பெருமானுரையும் திருக்கோயில் ஒரு எழுபதினோடு எட்டு அப்படின்னு அவர் எழுபத்தெட்டு மாடக்கோயில் அமைத்தாருன்னு அவருக்கு பிறவி. அதனால பிறவி என்னவோ உயர்ந்த பிறவி தான், அதனால பிறவி தானே.
ஏன் அவருக்கு அந்த கோவம் தெரியல.
யானை ஏறாத மாட கோயிலாக கட்டுறாரா?
யானை மேலே ஏற கோயிலாக கட்டாரு, எழுபத்தெட்டு கோயில்.
அதனால அப்படி பார்க்கிறோம். என் கோச்சங்கனானோ அப்படின்னா எடுத்து கொஞ்ச நாங்களா அவங்க அம்மா. ஜோசியக்காரவங்க சொல்லிட்டாங்க, இன்னும் செத்த நேரம் கழிச்சு இந்த பிள்ளை பிறந்ததுன்னா பெரிய ராஜாவாக வருவான், நல்ல ராஜாவாக இருப்பான் அப்படின்னாங்க. டெலிவரி டைம் ஆயிட்டுது. உடனே என் கால் ஊரா ஆர்த்து எடுத்து தூக்கும்னு அப்படியே கட்டில படுத்த மாதிரி ரெண்டு காலையும் கட்டி, ஏன்னா வெளியில குழந்தை புஷ், கர்ப்பப்பை வந்து புஷ் பண்ணும் குழந்தைய வெளில அனுப்புறதுக்கு வெளில அனுப்புறதுக்கு அது புஷ் பண்ணும்பொழுது கா கான்ட்ராஸ்டாக ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. அதை அதை அமுத்தி அமுத்தி சுருங்கி சுருங்கி வெளில அனுப்பும்.
அப்போ வெளியில வந்து விழ வேண்டிய குழந்தைய வாயில இறுக்கி மூடி காலை தூக்கி கட்டத்தங்க விட்டாங்க அந்த அம்மா. குழந்தையால வெளில வர முடியல கொஞ்ச நேரத்துக்கு. அந்த டைம் குறித்த காலம் வர வரைக்கும். குறித்த காலம் வந்தோடனே காலை அவுத்து விட்டோடனே டெலிவரி ஆயிட்டுது. உள்ளுக்குள்ள அந்த குழந்தை அந்த அழுத்தத்தில் இருந்ததுனால கண்ணு சிவந்து பிறந்தது. குழந்தைய பார்த்து தூக்கி என் கோ செங்கண்ணானோன்னு கொஞ்சினாங்களாம். அவ்வளோதான், அவங்க போயிட்டாங்க அம்மா. இவர் செங்கன் உடையவர்னால கோ செங்கன் சோழர்னு பேர் அவருக்கு, நாயனாருக்கு. அவங்க அம்மா போயிட்டாங்க. கமலவதின்னு அந்த அம்மாவுக்கு பேர், கமலவதி இல்லையா? அதனால அப்பேற்பட்ட தியாக தியாக தியாகம் செய்த அம்மாக்கள்லாம் உலகத்தில் இருக்கிறாங்க. அதனால அப்போ எதற்காகனா கருவழி சுழலும் பிறவியை கொடுக்கும். ஆசை எருமின்கள் ஆசை எருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை எருமின்கள். அதனாலதான் பெருமான் மீது கூட நீ என்னவா இருக்கணும், வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்று சொல்லுகிறார். அடியாரோட இலக்கணம் என்னன்னு சேக்கிழார் சாமியை கேட்டா சொல்றார். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு முத்தி வேணும்னு கூட சாமிகிட்ட கேட்க மாட்டாங்களாம். அந்த விருப்பம் கூட அவங்கள்ட்ட என்னது, என் பணி என் கடன் பணி செய்து கிடப்பது, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது சாமிகிட்ட கூடங்கிறாங்க. நீங்க ஒன்ஸ் எதிர்பார்த்தீங்கனாலே அது க கைண்ட் ஆஃப் வியாபாரம் தானே இல்லையா? நான் உனக்கு பக்தி பண்ணியிருக்கேன், எனக்கு பூ பறிச்சு போட்டிருக்கேன், எனக்கு அதை கொடுன்னா அது என்ன அர்த்தம் போகுது? அது வியாபாரம் தான். அது காமிய பக்தின்னு அதுக்கு பேர் இல்லையா? சாமிகிட்ட நம்ம அதை எதிர்பார்க்கக்கூடாது. அதனால தான் விற்றுக்கொள் ஒற்றிவை அப்படின்னார். நீ என்ன என்னன்னாலும் பண்ணிக்கோ, என்ன வித்துக்கோ. நம்ம ஒரு மாடு வச்சிருக்கோம், ஆடு வச்சிருக்கோம், நான் உன்னை விற்க போறேன், உன்னை விற்றுக்கிட்டுமா அப்படின்னு கேட்போமா? ஆட்டுக்கிட்டையும் மாட்டுக்கிட்டையும். ஒரு வண்டி வச்சிருக்கோம், ஒரு கார் வச்சிருக்கோம், உன்னை வித்துலான்னு இருக்கேன், நீ என்ன நினைக்கிறது வித்தி அப்படின்னு கேட்க மாட்டோம். ஏன்னா நம்முடைய உடைமை பொருள் அது. நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கு உற வேண்டியதுதான். அது போல நாமும் சாமிக்கு உடைமை பொருளாக இருக்க வேண்டும். அவர் என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றுக்கொள் ஒற்றிவையினர். அடமானம் கூட வச்சுக்கோ, என்ன வேணும்னா வித்துரு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் என்னோட உன்னோட உடைமை உடைமை, எனக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அப்படி சாமிகிட்ட சரணாகதி செய்யணுங்கிறாங்க. ஆனால் சாமிகிட்ட நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கக்கூடாது. எதை நம்ம எதிர்பார்த்தாலும் அதற்கேற்ப ஒரு பெரிய சாமி கொடுத்துறாரு. சார் முக்தி தானே சார் கேட்குறோம், அது கூட தப்பா சார் கேட்டீங்களா? முக்திக்கு போறதுக்கு இந்த பிறவியில தகுதி இல்லாத போது அடுத்த பிறவி அப்ப அப்படி தானே வரும் இல்லையா? முக்திக்கு போறதுக்கு இந்த பிறவியில தகுதி இல்லைன்னு ஆகி போச்சுன்னு வச்சுப்போம். அப்ப அடுத்த பிறவியில தகுதியோட ஒரு பிறவியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார். அதுக்கு தானே கோச்சங்க சயனான உதா சரித்திரம் நமக்கு இருக்குப்போ இல்லையா? அதனால நாம பெருமான்ட்ட அவ அதனாலதான் வேண்டத்தக்கது அறிவோயினின்னு முடிச்சாருங்கிறாங்க. சார் அறிவோயினா அப்ப அவருக்கு எல்லாம் தெரியுமா சார்னா அது அர்த்தம் கிடையாது. வேண்டத்தக்கது எதுவா? அறிவே வடிவமான நீ அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுகிறார்கள். அதனால அவரே வேண்ட வேணும் என்பது அந்த இடத்துல பக்தி, பணி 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 பணி. அதனால தொண்டு செய் துன்புறுவாரல்லார் தொண்டு செய்வாரேன்னு நம்ம அதிலே நிற்க வேண்டும், எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
சிலர் அடியவர்கள் எல்லாம் சில பேர் கூட சொல்கிறாங்க, சுவாமிக்கு நாங்கள் மாலையெல்லாம் கட்டி கொடுக்குறோம், அந்த மாலையை சில நேரத்துக்குள்ளே போடுறதில்லை, அதை உடனே எடுத்து யாரோ உபச்சாரம் வந்தால் போட்டுடுறாங்க, அதுக்காக அப்படி இப்படின்லாம் சொல்லுகிறார்கள். நம்ம வேலை என்ன?
கட்டி கொடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது சாமி ஏற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு அது எங்கே போனால் என்னங்கிறத நமக்கு பற்றி அந்த கவலைகள் இருக்கக்கூடாது எப்பொழுதும்.
மணிவாசகரை ஒரு பாடலே பாடி ஆமாறு உன் திருவடிக்கே அருள் பொழிய நண்பர்கள் பூமாலை புனைந்தேன் பொன்னுத்துரை கோமானி திருக்கோயில்
பூமாலை புனைந்தே தென்னது சரியா தொண்டுக்குரிய பாடல். அதனால சாமியினுடைய சாமி மேலே எந்த எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அது காமிய பக்தின்னு அர்த்தம், அவ்வளோதான். சரிதானே? அது அசுரர்கள் செய்தது. அசுரர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? காமிய பக்தி. அதனால தான் அப்பர் சாமி காமியம் செய்து பொழுது கழியாதேன்னார். எப்பொழுதும் சாமிகிட்ட ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்காது, டீல் பேசிக்கிட்டே இருக்காது. நான் உனக்கு அதை செஞ்சேன் இல்லையா, எனக்கு அதை நீ இதை செய், இன்னைக்கு உனக்கு நூற்றி எட்டு தர ஜெபம் பண்ணலான்னு இருக்கேன், உனக்கு அந்த மாலை கட்டி போடலான்னு இருக்கேன், எனக்கு இந்த மாலை மாலை கட்டி போடணும் சாமிக்கு. நம்ம பிள்ளைக்கு அதை போட்டு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற ரசிப்போட போட்டு பார்க்கணும் இல்லையா? இதை போட்டு கொடுத்தா அதை அவர் கொடுப்பாரேன்னு எண்ணி பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. நம்ம பிள்ளைக்கு என்னெல்லாம் போட்டு பார்த்து நம்ம அழகு பண்ணுகிறோமோ அதை போல் அவருக்கு நாம் போட்டு பார்த்து அழகு பார்க்க வேண்டும். அதான் பக்தி. கண்ணப்ப நாயனார் ஆறாவது நாள் அன்னைக்கு சிவகோசாரியாருக்கு நேற்று நைட்டு சொல்லிட்டார், நாளை காலையில் வா உனக்கு காமிக்கிறேன், அவன் எப்பேற்பட்டவங்கிறத காமிக்கிறேன்னு சாமி சொல்லிட்டார். காலைல சிவகோசாரியார் வந்து பூஜையெல்லாம் முன்னாடி முன்னாடி மரத்துக்கு முன்னாடி ஒதுஞ்சிக்கிட்டார். கண்ணப்ப நாயனார் கீழே சாமிக்கு வழக்கம் போல் பூஜை பொருள்லாம் எடுக்க போயிருக்கார். வேட்டையாடி மாம்சம்லாம் எடுத்துக்கிட்டு பூவெல்லாம் பறித்து தலையில் போட்டுக்கிட்டு வாயில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போ வரப்பொழுது தீய புட்கள் நிறைய பருந்து ஆந்தை இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ரத்தம் ஒழுக ஒழுக சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறார் சாமி. ஓ, இந்த மாதிரி ரத்தம் ஒழுக ஒழுக பறவைகள் பார்த்தோம்னா இது பேட் சைன் ஆச்சே இது, ஐயோ நாயனாருக்கு அடுத்தது என்னோன்னு ஓடுறார் உடனே. சாமிக்கு என்னமோ ஆயிட்டு போல் இருக்கே, ஏன் நாம ஏதாவது துர்நிமித்தம் பார்த்தோம்னா நமக்கு யார் ஞாபகம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க ஞாபகம் வரும். ஏன் அவங்க மேலே தான் நம்ம அதிக அன்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? கோயில் ஏதோ ஆயிருக்குமோ, சாமிக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, இல்லைக்கா நினச்சிருக்கோமா? பாருங்க பார்ப்போம், ஒன்றும் கிடையாது. வீட்டில் உள்ளவங்க நினைப்போம், நம்ம குழந்தைங்களை நினச்சி பார்ப்போம். இல்லை திடீர்னு பூகம்பம் வந்துடுச்சுன்னா என்ன உடனே யார் நம்ம வரும் நமக்கு இப்போ, ஐயோ கோயில் சிதம்பரம் என்ன ஆச்சோ தெரியலையே, ஐயோ சார் ஐயோ திருவண்ணாமலை என்ன ஆச்சோ, யாராவது நினச்சிருக்காங்களா? நம்ம ஊர் என்ன ஆச்சோ தெரியலையே இல்லையே, அதுதான் நம்ம நினைப்போம். அதனால நம்முடைய அப்படி அன்பு என்பது பெருமான் மீது அப்படி இருக்க வேண்டும், எதிர்பார்ப்பு இல்லாமல். அப்படி இருந்ததுன்னா நமக்கு கருவழி சுழலுமாறும் காதலாருக்கு ஓதலாமே என்று காட்டுகிறார். க இந்த உலகத்தில் திரும்பி திரும்பி பிறக்கணவங்க நமசிவாய என்கின்ற மந்திரம் ஓதலாம் என்று சொல்கிறார். சார் அப்ப முக்திக்கு போனா என்ன சார் பண்ணணும்? அதை அடுத்த பாடல சொல்கிறார். ஆசுரு திரோதம் மேவாது அகலுமா சிவம் முன்னாக ஓசைகொள் அதனின் நம்மேல் ஒழித்து அருள் மீங்கும் அருளோங்கும் மீளவாசியை அருளும் மாயப்பற்றது பற்றா உற்று அங்கு ஏச ஈசனில் ஏகமாகும் இது திரு எழுத்தின் ஈடே. ஈடுன்னா என்ன?
ஈடுனா ஈடுனா ஸ்டஃப்பு, ஸ்டஃபிங்னு சொல்கிறோம் இல்லையா, உள்பொருள். இந்த கொழுக்கட்டைக்குள்ளே வச்சுருக்கோமே பூரணம், அதுக்கு என்ன இப்போ இங்கிலீஷில் சொல்கிறோம்? ஸ்டஃபிங்னு சொல்கிறோம். சமோசாக்குள்ளே வச்சுக்கிறோம்ல, அது என்ன ஸ்டஃபிங்? உருளைக்கிழங்கா வெங்காயமான்னு கேட்குறோம் இல்லையா, அதான் ஸ்டஃபிங். அது மாதிரி பூரணத்துக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த பொருளுக்கு என்ன சொல்லுவோம் தமிழில்? ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ஈடு, உள்ள ஈடும்பாங்க. அதான் உள் ஈடுன்னு சொல்கிறோம். உள்ளீடு வெளியீடு. தமிழில் வந்து அவுட்புட்டுக்கு வெளியீடு, இன்புட்டுக்கு உள்ளீடுன்னு பேர். லெவன்த்துலலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸ் படிப்பாங்க பிள்ளைங்கள்லாம், லெவன்த்து டுவெல்த்துலலாம். தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா உள்ளீடு வெளியீடுன்னு இருக்கும். இந்த கீபோர்டு மவுஸு இதெல்லாம் இன்புட்ஸ் இல்லையா, அதெல்லாம் என்னது? உள்ளீடு. டிஸ்பிளே இருக்கே மானிட்டர், அது அவுட்புட், அதுக்கு பேர் வெளியீடு. இப்படி தான் தமிழில் படிப்போம் நாம. ஈடுன்னா உள்ள இருக்கக்கூடிய பொருள்னு அர்த்தம். இது எழுத்தின் திருவெழுத்தின் ஈடுன்னா என்ன அர்த்தம்? இப்போ திருவேந்த எழுத்துக்குள்ள என்ன இருக்கு, இதுதான் இருக்குன்னு காட்டுகிறார். திருவேந்தெழுத்துடைய ஸ்டஃப் என்ன? இந்த பாட்டு தான், இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற கருத்து தான். திருவேந்தோட ஸ்டஃபிங் என்னங்க? சிவய நம, சுவாமி, அம்பாள், உயிர், திரோதானம், மலம், இதுதான் அதோடைய ஸ்டஃபிங்னு சொல்லுகிறார். அப்போ ஆசுரு திரோதம், ஆசுன்னா குற்றம்னு சொல்லியாச்சு. திரோதம் மேவாதுன்னா திரோதான மலமாகிய நகரமும் ஆசு ஆணவ மலமும் நீங்க அகலுமா சிவம் முன்னாக. அது நமக்கு வேணாம்னு நினைச்சிங்கன்னா என்ன பண்ணணும்? சிவம் முன்னாக ஓத வேண்டும். அப்போ சிவ நாம என்று ஓத வேண்டும்னு அர்த்தம். ஓசைக்கொள் அதனின் நம்மேல் ஒழித்து அருள் ஓங்கும். அப்போ என்ன ஆகும்? அது நகரத்தை ஒழிக்கும், அதிலிருந்து நம்மேல் ஒழித்துன்னர். சி வ ய ந ம என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து எழுத்துக்கள்ல நகரத்தையும் மகரத்தையும் அவர் தூக்கிடுவார். தூக்கிட்டு என்னத்தை திரும்பி அது அந்த இடம் ஸ்பேஸ் ஃபில் எம்டியா இருக்கு, அதுல என்னத்தை ஃபில் பண்ணுவார்? திரும்பவும் வ சி வ சியை அருளும்னு பாட்டு இருக்கு பாருங்க. வ சியை அருளும், திரும்ப என்ன ஆகும்? சிவய சிவ சிவய வசி, இப்படியாக அது மாறும். ஞான தீட்சை உரியவர்களுக்கெல்லாம் மந்திரமே அப்படித்தான் இருக்கும். மந்திரம் அந்த தீட்சை அதிகமாக அதிகமாக சிவயவசி சிவய சிவ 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 இப்படியெல்லாம் தான் இருக்கும். இன்னும் ரொம்ப அதீதமாக போணுச்சுன்னா எகரம் கூட இருக்காது, வெறுமனே சிவ சிவா தான் உங்களுக்கு மந்திரமாகவே இருக்கும். அப்படிலாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சுவாமி அம்பாள் தான் பிரதானம். உடையாள் உந்தன் நடுவிருக்க உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால். அதுதான் சிவ ய சிவ அப்படிங்கிறது. அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால், ரெண்டு பேரும் இந்த பக்கம் சிவ ய சிவ சிவய சிவ சிவய வசி இப்படியெல்லாம் இருப்பது தான் கேட்கிறார் சாமி, எனக்கு ஞானத்தை கொடு என்று நகர மகரம் நீங்கி நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதனால வாசியை அருளும் மாய மாய வாசியை அருளும் மா ய மற்ற அது பற்றா உற்று அங்கு ஈசனில் ஏகமாகும். ஈசனில் ஏகமாகும்னு அர்த்தம். ஒரு கட்டத்துல வகரமும் அங்கு இல்லாம போகும். ஏகம்னா சிகரம் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? அது என்னது அர்த்தம்? திருவருளும் ஒரு கட்டத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஞான வாய்மை உள்ளவங்களுக்கு என்னது? ஞான ஞேய ஞாதுரு என்று மூணு இருக்குது. அந்த மூணுத்துல ஞானத்தையும் ஞாதுருவும் இல்லாமல் ஞேயம் மட்டுமே இருப்பது தான் திரிபுடியற்ற நிலை என்று சொல்லுகிறோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லாமலே போயிட்டாங்களா? அங்கதான் இருக்காங்க, they are present. ஆனால் அவங்களுடைய பிரசன்ஸை இவர் அறிய மாட்டார். அது எப்படி போகும் அவங்கள்ட்ட இருந்து? Very good. உறங்குபவன் கையிலிருந்து பாக்கு விடு விடுவது போலன்னு சொன்னார். தூங்கிக்கொண்டே இருக்கிறோம், ஃபோன் பார்த்துட்டு தூங்கிட்டே இருக்க முடியாது. தூங்கிட்டே இருக்க டக்குன்னு மூஞ்சில போட்டுக்கிறோம் ஃபோனை. இப்போ அதுதான் இப்போ நமக்கு உள்ள உதாரணம். இப்போ யாரும் பாக்க கையில் வச்சுட்டு தூக்குறான் இல்லையா? அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டாங்க, பாக்க கையில் வச்சுக்கிட்டே தூங்குனாங்கன்னா பாக்கு கீழே உருண்டு ஓடும். அதை உதாரணம் சொன்னாங்க. இப்போ நமக்கு உதாரணம் என்னது? ஊமைகளையும் காலத்துக்கு ஏற்ப அப்டேட் பண்ணிக்கொண்டு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே தூங்கினா செல்ஃபோனை மூஞ்சில போட்டுக்கிறோம் நம்மளை அறியாமலே. அது உறங்குபவன் கையிலிருந்து ஃபோன் விழுவது போலன்னு வச்சுக்க வேண்டியது. அது அதுபோல அதுபோல உயிரானது திருவருளாலே அறிகின்றோம் என்கின்ற பிரஜையையும் இழந்து, தான் தான் அறிகின்றேன் என்கின்ற பிரஜையையும் இழந்து சிவபெருமானையே அறிந்து கொண்டிருப்பது. அப்போ வகரத்தினுடைய பார்ட்டிசிபேஷன் கூட அங்கே இல்லாமல் போகிறது. அதனால இருவரும் மடந்தையர்க்கு என் பையன் என்று திரு திருவருட்பயனில் சொல்லப்பட்டிருக்கு. திருவருளும் சாமியும் திருவருளும் உயிர் சேர்ந்தா முக்தினா முக்தி கிடையாது. அம்பாளோட உயிர் போய் சேர்ந்து அதனால என்ன பிரயோஜனம்ப்பா? அதனால ஒன்றும் கிடையாது. அதனால தான் அபிராமி அந்தாதிலேயே துணைவரோடு நீ வான்னு அவரோட வா என்று தான் கூப்பிடுறார். என் புந்தி என்றும் பொழியவே என்று ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உட்காருங்கன்னு அவ்வளோ தூரம் அம்பாள் அவர் எப்படி எல்லாம் பாடினாலும் கடைசியில் முத்தி கொடுக்க யார் தான் வந்தாகணுங்க? அப்போ சாமி தான் வந்தாக வேண்டும். அதுதான் சொல்லுகிறார். அதனால வாசியை அருளும் மாய மற்ற அது பற்றா உற்று அங்கு ஈசனில் ஏகமாகும். நிறைவாக சிகரம் மட்டுமே தனித்து நிற்கும். இது திருவெழுத்து திருவெழுத்தின் ஈடே என்று சொல்கிறார். விளங்குது அந்த பாட்டு?